இருந்துச்சு. விலை உயர குழந்தையை வாங்கி அந்த குதிரையில என்ன செய்வாங்களா, பயணம் செய்வாங்களா, ஸ்பீடா வேகமாக பயணம் செய்வதற்குண்டான அந்த வேகமாக போகக்கூடிய விஷயத்துல என்ன செய்யாங்க, அந்த பழக்கம் இருந்துச்சு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு. அப்ப இதே போல வாங்கி கொண்டு இருந்த பொழுது, பார்த்து கொண்டிருக்கும் போது அதனுடைய அந்த ஆசையின் காரணமாக, அதனுடைய முகப்பத்தின் காரணமாக என்ன செய்யப்படுகிறது, அல்லாஹுடைய கட்டளையுடைய நிறைவேற்றக்கூடிய விஷயம் அந்த குதிரையின் காரணமாக என்ன செய்யப்படுகிறது, விட்டுருச்சு. இப்போ உதாரணமா சொல்றேன்னு பார்த்தா, நம்ம என்ன செய்யறோம், கடையை வச்சிருக்கிறோம், கடையில வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம என்ன செய்யறோம், தொழுவ போற நேரத்துல என்ன செய்யப்படுகிறது, நிறைய வியாபாரங்கள் வந்து தொழுகை போடக்கூடிய விஷயத்தை என்ன செஞ்சிருது, தடுத்துருது. அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இந்த குதிரை அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்பதற்குண்டான விஷயங்களை தடுத்து விடுகிறது. இதன் காரணமாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அத்தனை விலை உயர்ந்த குதிரைகளும் தன்னுடைய கரங்களால் வெட்டி சாய்க்கிறாங்க. யாருக்காக செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை என்ன செய்கிறது, நிறைவேற்றுவதற்கு தடுப்பாக இருந்த இந்த குதிரைகளை என்ன செய்கிறேன், நான் வெட்டுகிறேன் என்று சொல்லி எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. அல்லாஹ்வுக்காக தியாகம் செஞ்சுட்டாங்க, வெட்டிட்டாங்க. அல்லாஹ் தஆலா இதற்கு பரிசாகத்தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காற்றை அல்லாஹ் தஆலா வசப்படுத்தி கொடுக்கிறான். அந்த குதிரையை விட அல்லாஹ் தஆலா வேகமாக போகக்கூடிய காற்றை அல்லாஹ் தஆலா யாருக்கு வசப்படுத்தி கொடுக்கிறான், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். நாம் செய்யக்கூடிய தியாகத்திற்கு அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக சத்தியமாக வல்லாஹி அல்லாஹ் தஆலா நமக்கு தரக்கூடியவனாக இருக்கின்றான். நமக்கு அல்லாஹ் தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான். அதனால ஒருபோதும் என்ன செஞ்சிடாதீங்க, நம்முடைய காசு பணம் போயிடுச்சே, நம்மளுடைய காசு பணம் போயிடுச்சே, நாம் சதக்கா செய்வதை கொண்டு ஒருபோதும் நம்மளுடைய செல்வங்களிலே ஒரு ரூபா கூட குறையாது. நாம் செய்யக்கூடிய சதக்காவிலிருந்து ஒருபோதும் குறைவுகள் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நம்ம சதக்காவை கொண்டு நீங்க என்ன செய்யுங்கள், சதக்காவை கொண்டு உங்களுடைய நோயை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஷிஃபாவாக்கி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். சதக்காவை கொண்டு என்ன செய்யுங்க, நம்மளாம் என்ன செய்வோம், டாக்டர்லாம் என்ன சொல்லுவோம், டாக்டர் போய் பாருங்கப்பா. மனுஷன் என்ன சொல்லுவான், நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கான், இது மாதிரி நோய் வந்துருச்சு, நீ என்ன செய்ய, இந்த டாக்டர்கிட்ட போய் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, உங்க சதக்காவை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய நோயை ஷிஃபாவாக்கி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அப்ப எவ்வளவு பெரிய விஷயங்கள், எவ்வளவு பெரிய இது இருக்கின்றது. அதனால ஒருபோதும் நம்மளுடைய காசு பணம் போயிடுச்சு, நம் சதக்காவை கொண்டு என்னால இவ்வளவு ஆயிடுச்சு, இவ்வளவு கொடுத்துட்டோமே அப்படின்னு ஒருபோதும் நினைக்கக்கூடாது. உள்ளத்துல இது நம்ம கொடுக்கக்கூடிய விஷயத்தை இஹ்லாஸாக அல்லாஹ்விற்காக தரக்கூடிய விஷயமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நிய்யத் என்பது, உள்ளத்தில் இருக்கக்கூடிய நிய்யத் என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அது நபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவாங்க, இன்னமல் அமாலு பின்னியாத், இன்னமல் அமாலு பின்னியாத். உள்ளத்துல நடக்கக்கூடியதான் என்ன செய்யுமா, செயல்ல ஏற்படும்.
உள்ளத்துல நினைக்கக்கூடாது, செயல்களில் ஏற்படக்கூடிய விஷயமா இருக்குது. அப்ப உள்ளத்துல என்ன விஷயங்கள் நல்ல விஷயங்களை நினைக்கிறோமோ அதுதான் செயல்ல செய்யப்படும். அப்ப உள்ளத்துல அல்லாஹ்விற்காக கொடுக்கிறேன், அல்லாஹ்விற்காக கொடுத்து விட்டேன், அல்லாஹ்விற்காகத்தான் செய்கிறேன் என்ற முழு நியத்தை உள்ளத்துல கொண்டு வரணும். ஏன்னா சைத்தான் திடீர்னு கெடுத்துருவான், ஏன் இவங்க பாக்குறாங்க கொடுப்போம் அப்படின்னு நல்லா என்ன செய்வான் சைத்தான், நம்முடைய நல்ல அமல்களை அல்லாஹ் என்ன செய்வான் சைத்தான் கெடுத்துருவான். அதனால கொடுப்பதற்கும் கொடுப்பதற்குண்டான நடுவிலும் அதற்கு இறுதியிலும் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே கொடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாம்ல இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக.
செய்யலாம் செய்யலாம். ஆமீன் ஆமீன் ஆமீன்.
வாஹிர் தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்று நின்று நிறைவேற்றுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உதவியின் காரணமாக, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு நாட்டத்தின் காரணமாக அல்லாஹு தாலா அவனுடைய இறையெல்லாம் காபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றான். இந்த விஷயத்திற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த இந்த மிகப்பெரிய ஒரு நியாமத்துக்காக வேண்டி அல்லாஹ்விற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிக அதிகமாக நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிக அதிகமாக அல்லாஹ்விற்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றி செலுத்த வேண்டும். காரணம் என்ன? உலகத்து ரீதியா நம்ம பார்த்தோம்னு சொன்னா நமக்கு ஒரு தேவை இருக்கின்றது,
யாரோ ஒரு இடத்துக்கு போய்ட்டு.
நமக்கு ஒரு தேவை இருக்குது. இந்த நேரத்துல என்னடா ஒரு விஷயத்திற்காக வேண்டி என்ன செய்யறோம்? காசு பணங்களை புரட்டுறோம், காசு பணங்களை புரட்டி கொள்றோம். திடீர்னு என்ன செய்யறோம்? அந்த காசு பணம் பத்தலை. திடீர்னு ஒரு ஒரு நபர்கிட்ட போய் நம்ம என்ன செய்யறோம்? கேட்கிறோம், இதே மாதிரி காசு கம்மியா இருக்கு, இந்த விஷயத்திற்காக தேவைப்படுது, எனக்கு என்ன செய்யுங்க, எவ்வளவு காசு கொடுங்க. நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட, நம்ம உறவினர்கள்ட்ட, நம்ம நண்பர்கள்ட்ட இப்படி கேட்கிறோம். அப்ப அவர் என்ன செய்யறார்? அந்த நேரத்துல அவர் அது உதவி செய்கிறார். அந்த உதவிக்கு மாறாக அவருக்கு என்ன செய்யறோம்? நன்றி செலுத்துகிறோம். அவருக்கு என்ன செய்யறோம்? நன்றி செலுத்து. இதே போன்று அவருக்கு ஒரு நிலைமைகள் வரும் பொழுது அவருக்கு நம்ம என்ன செய்யறோம்? உதவி செய்யறோமா இல்லையா? கண்டிப்பா உதவி செய்வோம். அதே போலதான் அல்லாஹ் நமக்கு நிஅமத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு நிஅமத்! அவனுடைய இறையில் நாம் காபாவை, கண்ணியமிக்க காபாவை தரிசிப்பதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப இவ்வளவு பெரிய விஷயத்திற்காக அல்லாஹ்வுக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் அது என்ன செய்யப்படாது, ஈடாக. வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்விற்கு கொடுத்த நிஅமத்திற்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாம்? நிஅமத்துக்காக வேண்டி எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி நன்றி செலுத்தி என்ன செய்யாது, நம்மளுடைய ஆயுள் காலம் வேணா முடியலாமே தவிர அல்லாஹ்வுக்கு அந்த நன்றி என்பது முடியவே ஒரு முடியாது. ஏனென்று சொன்னால் கொடுத்த நிஅமத்திற்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லப்படும். நாளைக்கு அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும்? பதில் சொல்லணும். கேள்விகள் கேட்கப்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்மளாம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம், மூன்று நாளுடைய பசி. எப்படி மூன்று நாளுடைய பசி? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீதிக்கு வராங்க.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீதிக்கு வராங்க. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்யறாங்க? மூன்று நாளுடைய பசி, மூணு பேர் இருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன பண்றது யோசிச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு தோழருடைய வீட்டிலிருந்து என்ன செய்யப்படுகிறது? உணவு ஏற்பாடு நடந்து அவங்களுக்கு என்ன செய்யப்படுது? அந்த உணவு ஏற்பாடுக்காக வேண்டி அழைப்பு வருது. அப்ப என்ன செய்யறாங்க? மூணு பேர் அந்த வீட்டுக்கு போறாங்க. பசியின் காரணமாக என்ன செய்யறாங்க? ரொட்டி துண்டுகள் வைக்கப்படுகிறது. அந்த ரொட்டி துண்டை எடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க? எடுத்து சாப்பிட்றாங்க. அப்ப எடுத்து சாப்பிடும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க உமரை பார்த்து, யா உமர், ஓ உமரே, இந்த சிறிய ரொட்டி துண்டுக்கும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்றதாக நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹை பார்த்து கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய கரங்கள் என்ன செய்கிறது? போர்களிலே ரத்தத்தை சிந்துகிறது. மூன்று நாள் பசிக்கு கிடைக்கப்பட்ட பிறகு கிடைக்கப்பட்ட இந்த ரொட்டி துண்டுக்கும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டுமா? என்ன சொல்றாங்க? மூன்று நாளுக்கு மூன்று நாள் பசியா இருந்திருக்கிறோம், அதற்கு பிறகு இந்த சிறிய ரொட்டி துண்டுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டுமா அப்படின்னு உமர் ரலியல்லாஹு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நியாம் யா உமர், ஆம், இந்த சிறிய ரொட்டி துண்டுக்கும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்றதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சொட்டு தண்ணீருக்கும் நாளை மறுமையிலே என்ன செய்யப்படும்? கேள்விகளை கேட்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. நாம் அல்லாஹ்விற்கு அதிக அதிகமான முறையில் நன்றி செலுத்துவதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். யார் அல்லாஹ்விற்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத்திற்காக வேண்டி யார் அதற்கு அல்லாஹ்விற்கு மாறாக நன்றி செலுத்துகிறார்களோ, அல்லாஹ்வுக்கு யார் அருள் புரிகிறார்களோ, அல்லாஹ்விற்கு யார் அதிக அதிகமான முறையில் நன்றி செலுத்துகிறார்களோ, அல்லாஹ் தஆலா அந்த நிஅமத்துகளை ஃபஸாதஹு, அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? அந்த நிஅமத்தை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துறான். நன்றி செலுத்துவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? இரட்டிப்பாக அல்லாஹ் தஆலா தரக்கூடியவனாக இருக்கின்றான். தரணுமா இல்லையா? ஒரு விஷயத்தை ஒரு மனிதர்கிட்ட நம்ம நன்றி செலுத்துறோம், அவர் அடுத்த முறையில என்ன இவர் என்ன செஞ்சார், எனக்கு நன்றி செலுத்தினார், இவருக்கு எனக்கு ஒரு தேவைகள் வரப்ப இவர் எனக்கு என்ன செஞ்சார், உதவி செஞ்சார், இப்ப இவரு கஷ்டமா இருக்காரு, இவருக்கு இதை விட அதிகமாக கொடுப்போம்னு நம்ம என்ன செய்வோம், யோசிப்போமா இல்லையா? உலகத்தை ரீதியா மனசு ரீதியா பார்த்தா அப்படிதான். அதே போலதான் அல்லாஹ்விற்கு நாம் கொடுத்த நிஅமத்திற்காக வேண்டி அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தினோம் என்று சொன்னால்.